Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவம் அற என்னை சுத்திகரியும். ஆமீன். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கணும்னா அதுக்கு நாம் ஃபஸ்ட்டு பரிசுத்தமாக்கப்பட வேணும். நாம நம்மை பரிசுத்தப்படுத்தி கொள்ள முடியாது. அதுக்கு ஆண்டவருடைய உதவி கட்டாயம் தேவை. இதை தான் வேதம் நமக்கு சொல்லுது, நானே உன்னை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். ஆமீன். ஆண்டவர் எதையெல்லாம் செய்யாதுன்னு சொல்கிறாரோ அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு செய்வோம். அது எல்லாமே அநீதியான காரியம். அநீதியான காரியம்னா பாவம். பாவம் செய்யாத மனுஷனே உலகத்தில் கிடையாது. அப்பேற்பட்ட பவுல் அப்போஸ்தலரே பாவிகளில் பிரதான பாவி நான்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது நாமெல்லாம் ஏமாத்துறோம். நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன பாவங்கள் இருக்குதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அந்த பாவம் நம்முடைய இருதயத்தை ஆக்குப்பை பண்ணிருச்சு அப்படின்னா அந்த பாவத்துக்கு நாம் அடிமையாயிடுறோம். இதனால் என்ன ஆகுது? நிம்மதி போயிடுது, சமாதானம் போயிடுது. அது மட்டுமல்ல, தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் அது ஸ்டாப் பண்ணிடுது. இதையெல்லாம் யார் மாற்ற முடியும்? இதிலிருந்து யார் நமக்கு விடுதலை கொடுக்க முடியும்னா தேவனால் மட்டும்தான் நம்மளை சுத்திகரிக்க முடியும். அதிலிருந்து நம்மளை மீட்டெடுக்கவும் முடியும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி நம்மளை சுத்திகரிக்கணும் வாக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக ஏசப்பா நம்மளை அந்த பாவத்திலிருந்து மீட்டெடுத்து நம்மளை சுத்திகரிப்பார். அதுக்கு நாம் பண்ண வேண்டிய ஒரே ஒரு காரியம், நாம் நம்முடைய பாவங்களை அவர்கிட்ட மறைக்காமல் ஆண்டவரிடத்துல அறிக்கிட்டு அவரிடத்துல மன்னிப்பு கேட்கணும். என்னுடைய ரத்தத்தால் கழுவுங்க, என்னுடைய மீறுதல்களை மன்னிங்க, என்னை பரிசுத்தமாக்குங்கன்னு அவரிடத்துல ஜெபம் பண்ணும்போது ஆண்டவரே நம்மளை பரிசுத்தப்படுத்தி அந்த ஆசீர்வாதத்திற்கு ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு நாம் நம்மளை ஒப்பு கொடுத்தா போதும். இன்னைக்கு உங்களை ஆண்டவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா தேவன் உங்கள் பாவங்களை எல்லாம் கழுவி உங்களை மீட்டெடுப்பார், பரிசுத்தப்படுத்துவார். ஆமீன். God bless you.